மக்களே, வட சென்னை கேரம் அகாடமியில் கோச்சாக இருக்கிற மிஸ்டர் மகேஷ் அவர் ட்ரைன் பண்ணுற ரெண்டு பிளேயர்ஸோட டேபிளில் உட்காந்துருக்காரு. கேரம் பற்றி நம்மளுக்கு நிறைய கேள்விலாம் இருக்குல்ல, அவர்கிட்ட கேட்டுருவோம். வணக்கம் மகேஷ்.
வணக்கம் சார்.
சிவகார்த்திகேயன் அண்ட் ரோஷன் ரெண்டு பேர் இருக்காங்க. ப்ளூ டிஷர்ட்டில் இருக்கிறவர் சிவகார்த்திகேயன், எல்லோவில் இருக்கிறவர் ரோஷன். இவங்கெல்லாம் உங்கள் அகாடமியில் ட்ரைன் பண்ணுற பசங்க.
ஆமாம் சார், ட்ரெயின் பண்ணுற பசங்க.
சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே தான் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
ஓகே, எல்லாம் அவங்க எப்படி ஆரம்பிச்சாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, எல்லாமே அத்துப்படி உங்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக. இவங்க வந்து முதல்ல ரொம்ப இனிஷியல் ஸ்டேஜில் திறந்தாங்க. இன்றைக்கி எஸ்பி ரோஷனும் சிவகார்த்திகனும் ஸ்டேட் லெவல் பிளேயராக இருக்காங்க.
ஆ,
அதில் எஸ்பி ரோஷன் வந்து வந்து ஸ்டேட் லெவலில் கேடட் அண்டர் டுவெல் கேட்டகரியில் செவன்த் பிளேஸ் பிடிச்சிருக்காரு.
தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் இருக்கிற தமிழ்நாட்டில் ஒரு ஏழாவது இடம் அண்டர் டுவெல்ல.
தமிழ்நாட்டில் ஏழாவது இடத்துல இருக்கார். ஆமாம் ஆமாம், இவர் வந்து பதினாறாவது இடத்துல இருக்கார். அந்த ப்ரீ குவார்டர் வரைக்கும் வந்தார் இவர், ஆனால் ரேங்க்ல வரல இவர்.
Very good, very good. இவங்க எல்லாமே வந்து ஓல்டு வாஷர்மேன் bad இந்த ஏரியா தான்,
இதான் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டேட். ஆமாம், ஓல்டு வாஷர்மேன் பேட் மாடல் லைனில் இருக்காங்க.
உங்கள் வீடு பக்கம்.
ஆமாம்,
ஓகே ஓகே, சிறப்பு. சரி, எனக்கு முதல்ல ஒரு பேசிக் கேள்வி. ஒரு ஸ்டாண்டர்ட் போர்டு எவ்வளோ ரூபா? இந்த இந்த போர்டு, ஸ்டாண்டு, லைட்டு எவ்வளோ செலவாகும்?
இன்றைக்கி ஒரு நேஷ்னல்ஸ் போடுற போர்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா டென் டு லெவன் தௌசண்ட் வந்துடும். போர்டு மட்டும் நான் சொல்கிறேன். அது இல்லாமல் ஷேடு, ஸ்டாண்டு இது ஒரு த்ரீ தௌசண்ட் வந்துடும்.
ஓகே,
காயின்ஸ் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடும்.
தனியாக வாங்கணும் காயின்ஸ்.
தனியாக வாங்கணும் காயின்ஸ்.
ஸ்ட்ரைக்கரோட ரேட்டு?
ஸ்ட்ரைக்கரோட ரேட் வந்து two fifty, three hundred, three fifty அந்த ரேஞ்சில் இருக்கும்.
ஓகே,
எல்லாருமே ஆனால் ஒரு ஓன் ஸ்ட்ரைக்கர் வச்சுக்கிறது நல்லது. நம்ம கிரிக்கெட் பேட் மாதிரி நமக்குன்னு ஒரு ஓன் ஸ்ட்ரைக்கர் இருக்கணும் கண்டிப்பாக.
ஸ்ட்ரைக்கர் வச்சுக்கணும். அப்புறம் வந்து சேர் வந்து உங்களுக்கு பேக் ரெஸ்ட் உள்ளது, அப்புறம் ஆர்ம் ரெஸ்ட் உள்ள சேர்லாம் வேண்டாம். ஒரு
இல்லை, ஆர்ம் பேக் கூட ஓரளவுக்கு okay, but arm rest chair use பண்ணுறது வேணாம். இருக்கு இல்லை.
கேரம் சரி கிடையாது, அந்த மூவ்மெண்ட்டுக்கு தடையாக இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், அது வந்து ரூல். ஆமாம், உங்களால் வந்து ஃப்ரீ சார் இருக்காது. அது ஒரு கம்ஃபர்டான ஒரு ஜோனில் நீங்கள் இதுவாகிடுவீங்க. உங்களுக்கு அந்த டிஸ்டர்ப்.
ஸோ ஆர்ம் ரெஸ்ட் உள்ள சேர் தேவையில்லை.
ஆமாம், இன்னொன்று பேக் ரெஸ்ட் எதுக்கு வேணாம்னா நீங்கள் போய் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க.
ஸோ அது
ஒரு ஒரு யோகாவில் இருக்கணும்னா ஒரு நைன்டி டிகிரியில் உட்காரணும். அப்போ தான் நம்மளோட ஒரு பிரெயின் ஆக்டிவ்ல இருக்குன்ற மாதிரி. அதுக்கு ஆர்ம் ரெஸ்ட் வரக்கூடாது. நீங்கள் இந்த சேரே போட்டிங்கன்னா நீங்கள் பாருங்கள், ஒரு ஆஃப் சேரில் தான் எப்பவுமே உட்காரணும். ஃபுல் சேர் நீங்கள் கவர் பண்ணக்கூடாது.
ஓகே, ஒரு பிளாஸ்டிக் சேரு அதுவே ஓகே.
ஓகே,
அதில் பெரிய கான்ஸ் இது பண்ண வேண்டிய, அதில் வந்து லக்ஸுரியான இது தேவையில்லை.
பண்ண வேண்டியது இல்லை. லக்ஸரியானது வேணாம்.
அது ஒரு மர ஸ்டூலாக கூட இருக்கலாம், இன்னும் பெட்டர்.
ஆ, மர ஸ்டூலாக இருக்கலாம், இரு என்ன வேணா இருக்கலாம், பிளாஸ்டிக், இரும்பு, எது வேணா இருக்கலாம். நீங்கள்
ஓகே, அப்புறம் அந்த பாஸ்டர் எவ்வளோ முக்கியம்? எங்களோட பாடி பொசிஷன் உட்கார்றது வந்து நீங்கள்
இல்லை மொத்த கேரம் வந்து ஃபிங்கர் கேம்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ஃபிங்கர் கூட நம்மளுக்கு ஒரு சிட்டிங் ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குது.
நைன்டி டிகிரியில் இருக்கணுமா பேக்கு?
ஆமாம், கண்டிப்பாக. நீங்கள் அது நீங்கள் ரெஸ்ட்டில் இருந்தாலும் சரி, ஆப்னண்ட் விளாண்டாலும் சரி, நீங்கள் ப்ளே பண்ணாலும் அது ஒரு நைன்டி டிகிரின்றது வந்து ரொம்ப முக்கியம்.
அப்படியே ஸ்லவுச் பண்ணி உட்கார்றது, அப்படியே ஒரு மாதிரி துவண்டு போய் உட்கார்றதுங்கிறது எப்போதுமே அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்கும்.
இல்லை, அது என்றைக்குமே இருக்கக்கூடாது. ஆமாம், winning or losing sitting position ஒன்று இருக்குது. அதெல்லாம் நீங்கள் எப்பயுமே இருக்கணும்.
ஓகே, அப்புறம் நீங்கள் எவ்வளோ தூரத்தில் உட்காரணும் அதை பற்றி சொல்ல முடியுமா?
எப்பயுமே வந்து ஒரு ஸ்டாண்டில் இருந்து நம்ம சேருக்கு டூ ஃபீட் டிஸ்டன்ஸில் இருக்கணும்.
அதான் ideal distance.
Ideal distance. Maybe ரொம்ப லாங்காக இருந்தால் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் ஃபீட்டில் கூட நீங்கள் சின்ன பசங்களுக்கு ரொம்ப பின்னாடி போயிடுச்சுன்னா நீங்கள் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டிஸ்டன்ஸில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஓகே, இது வந்து ரொம்ப க்ளோஸாக வந்துடக்கூடாது.
ஆமாம், ரொம்ப க்ளோஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் விளையாட முடியாது. நீங்கள் இப்போ ரொம்ப க்ளோஸாக போனீங்கன்னா உங்களுக்கு டேர்ன் பண்ணும் போதே உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிடும்.
ஓகே.
ஒரு மிடில் இருந்ததுன்னா நீங்கள் டேர்னிங்க்கு நல்லா யூஸாக இருக்கும்.
ரொம்ப பின்னாடி போயிட்டாலும் ரீச் கஷ்டமாயிடும்.
அது ரொம்ப ரீச் கை இருக்காது உங்களுக்கு.
Okay okay
உங்களோட ரிஸ்ட்டு வந்து இங்கே உட்காரணும் கேரமில்.
ஓகே.
அது அளவுக்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கணும்.
இப்போ வந்து சிவகார்த்திகேயன் ரோஷன்லாம் ஃபர்ஸ்ட் வரும்போது அவங்க என்ன சொல்லி என்ன சொல்லுவீங்க? முதல் லெசன்னா உங்களுக்கு என்னது கேரம்ல உட்கார்றது எப்படின்னு தான் சொல்லுவீங்களா?
முதல் லெசன் இப்படி இப்போ சிவகார்த்திகேயன் உட்காந்துருக்காரு தெரியுமா? இப்போ ஒரு பையனுக்கு நான் கோச் பண்ணுறேன்னும் போது இவர் இந்த ஸ்டாண்ட்ஸில் தான் எப்பயுமே இருக்கணும்.
ஆ ஆ
இவர் இப்படி அசையிறதோ இல்லை ஏதோ ஒரு டிஸ்டர்ப் பண்ணுறதோ இருக்கக்கூடாது. முதல்ல இது ஒரு அப்சர்வேஷன் மோட் மாதிரி.
ம் ம்
அவர் பிளேயர், இவர் அப்சர்வர்,
பார்க்குறாரு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இவர் அப்சர்வர், இவர் வந்து பிளே பண்ணுவார்.
ம்.
நெக்ஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் இவர் அப்சர்வராக கொண்டு வந்துடுவோம். இவரை பிளேயராக கொண்டு வரும்போது இங்கே உட்கார்ற ஒரு ஸ்கில் உங்களுக்கு டெவலப் ஆகிடும்.
அது பொறுமையை கற்றுக் கொடுக்கும் உங்களுக்கு.
ஆமாம், பொறுமையை கற்றுக் கொடுக்கும்.
ஓ நைஸ்.
இன்னைக்கு அதுதான் சொன்னேன். இப்போ இன்னைக்கு ஒரு ஃபோன் இல்லாமல் இவர் இப்படி சும்மா ஒரு ஒன் ஹவர் உட்கார முடியுமா? இன்னைக்கு இருக்க பசங்க இன்னைக்கு இவர் உட்காருவார் ஒன் ஹவர் இதே மாதிரி.
ஸோ அது ஃபர்ஸ்ட் லெசன். அது
ஃபர்ஸ்ட் லெசன் முதல்ல லேர்ன் பண்ண அப்சர்விங் பவர்.
ஓகே. அடுத்தது வந்து இடத்துல எப்படி உட்கார்றது.
ஆமாம், ஸ்டாண்ட்ஸ் ரொம்ப முக்கியம்.
ம் ஸ்டா இது கிரிக்கெட்டில் ஸ்டாண்ட்ஸ் மாதிரி கேரம்ல ஸ்டாண்ட்ஸ்.
ஆமாம், ஸ்டாண்ட்ஸ். இப்போ இந்த ஸ்டாண்ட்ஸ்லேயே ஒரு உட்கார வச்சிட்டேன் ஒன் ஹவர். இப்போ இதில் ஸ்டாண்ட்ஸ்லேயே இவருக்கு பிரச்சனை இருக்காது.
ஆ
இப்போ நெடுத்தி ஒரு ஃபுட் ஒர்க்குக்கு மாற்றுவேன் நான்.
ஆ ஆ ஆ ஃபுட்டு.
இப்போ ஃபுட் ஒர்க் வந்து எதுக்குன்னா, இப்போ ஒரு காயினோட ஒரு ப்ரொசீஜர்.
ஆ
இப்போ நீங்கள் ஒரு பாக்ஸிங் எல்லாத்துலேயும் ஒரு ப்ரொசீஜர் மாதிரி இப்போ கேரம் இப்போ இந்த ரைட் ஹேண்ட் சைடு நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோன்னா நம்ம இப்படி இந்த ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்லேயே போடக்கூடாது. நம்மளோட ஷோல்டர், ஹிப், லெக் மூணுமே அந்த பேக்கெட்டை ஃபோக்கஸ் பண்ண மாதிரி நம்ம ஒரு டேர்ன் பண்ணிடணும். டேர்ன் பண்ண உடனே இப்போ இதோட ஒரு ஸ்ட்ரைட்ஸ் பார்க்கணும். ஓகே, நமக்கு ஸ்ட்ரைட்ஸ் கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்னா காயினும் ஸ்ட்ரைக்கரும் நைன்டி டிகிரி, காயினோட நைன்டி டிகிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஏம் ஏமிங்கை பார்த்துட்டு நீங்கள் ஒன்று நார்மலாக வச்சு ஃபிங்கர்ஸில் டூ டைப் இருக்குது சார். ஃபிங்கர் வந்து ஒரு ஃபிங்கர்ஸில் வந்து சிங்கிள் ஃபிங்கர் ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து ஜாயின்ட் ஃபிங்கர்.
ம் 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 ம்
இந்த ரெண்டு ஃபிங்கர் தான் நீங்கள் மேக்ஸிமமாக எல்லா பிளேயரும் யூஸ் பண்ணுவாங்க. Single finger, close finger.
ஆ
Single ஃபிங்கரில் நிறைய பேருக்கு பவர் கிடைச்சிரும், விளையாடிடுவாங்க. இப்போ சின்ன பசங்களுக்குலாம் நீங்கள் ஸ்டார்டிங் வந்து சிங்கிள் ஃபிங்கர் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஜாயின் பண்ண வச்சிடணும்.
ஓகே ஓகே.
அது
அதாவது நீங்கள் இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர் அதோட தம்மும் இந்த மிடில் ஃபிங்கரும் வரணுமா?
இல்லை இல்லை தம் ஃபிங்கர், இண்டெக்ஸ் ஃபிங்கர்,
ஓ, இப்படி வரணும் அது.
ஆமாம், இது இது ஜாயின் பண்ணணும்.
ஓ ஓ thumb, index and little finger.
நீங்கள் வந்து இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கரை நடுவில், ஆமாம், லிட்டில் ஃபிங்கர், இது மூணும் ஜாயின் பண்ணணும்.
ஓ ஆ
இது சப்போர்ட்டில் இருக்கும். இந்த டூ ஃபிங்கர் வந்து சப்போர்ட்டிங்.
ஓ இது இதுதான் நீங்கள் அந்த காம்பினேஷனாக இருந்ததுன்னா வேற ஸ்டைலே கிடையாது.
ஆமாம், காம்பினேஷன் இல்லை வேறு ஸ்டார் நீங்கள் இல்லைன்னா சிங்கிள் ஃபிங்கரில் மட்டும் தள்ளணும்.
இது ரெண்டு தான் மேஜர், ரெண்டு தான் சிங்கிள் அல்லது மூணு ஃபிங்கர் சேர்ந்தது.
மேஜர் ரெண்டு தான், மூணு ஃபிங்கர் சேர்த்து இதுதான் மேஜர். நீங்கள் வேற எந்த ஃபிங்கருமே
ஓகே. இது சின்ன பசங்களுக்கு
நீங்கள் இனிஷியலில் ஒரு ஒன் மந்த் வந்து நீங்கள் இதில் பவர் கொடுத்து கொடுத்து அவனுக்கு ஒரு கண்ட்ரோல் கொண்டு வந்து அப்புறம் அவனை ஜாயின் பண்ண வைக்கணும்.
புரியுது புரியுது. ஆரம்பத்தில் சிங்கிள் ஆரம்பிப்பீங்க.
ஆமாம், இப்போ நீங்கள் ஆரம்பிக்கும் போதே அவனை இப்போ ஒரு சிங்கிள் ஃபிங்கர் பிளேயர் ஆரம்பிக்கும் போது நீங்கள் இப்படி இந்த இந்த பக்கம் நீங்கள் ப்ளே பண்ணுறீங்க, ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சைட் ப்ளே பண்ணி என்னோட பாடி ஃபுல் ஃபோக்கஸ்ட் ஆகி காயினோட சென்டரில் சிங்கிள் ஃபிங்கர் இப்படி தள்ள சொல்லுவோம்.
ம் ம் ம்
முதல்ல தள்ளு, தப்பாக தள்ளு, தப்பாக தள்ளு. அவனுக்கு அப்போ அப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு வரும்போது இப்போ நீங்கள் இந்த காயின் இப்படி போட்டுட்டீங்க, நெக்ஸ்ட் லெவல் வரும்போது லிட்டில் இன்ச் கொஞ்சம் மூவ் பண்ணி திருப்பி அதே ஃபோக்கஸ் நைன்டி டிகிரியில் உட்காந்து சிங்கிள் ஃபிங்கரில் தள்ளணும்.
அந்த அலைன்மெண்ட் ரொம்ப முக்கியம்.
சிட்டிங்,
நீங்கள் இந்த பக்கம் காயின்னா அந்த பக்கம் வந்துடணும், அந்த பக்கம் காயின்னா இந்த பக்கம் வந்துடணும்.
ஆமாம் ஆமாம் ரைட் ஹேண்ட் சைடு போகிற போறீங்கன்னா left hand side, so ninety degree வந்துக்கிட்டே இருக்கணும்.
அது ரொம்ப ம்
சிட்டிங் ப்ரொசீஜர் ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம கேரமில் இருக்கணும்.
அலைன்மெண்ட் அவ்வளோ முக்கியம்.
அலைன்மெண்ட் அவ்வளோ முக்கியம். இப்போ நீங்கள் இந்த காயின் போடுறதுக்கும் இந்த காயின் போடுறதும் சேம்.
அடுத்தது
இப்போ இந்த காயின் நான் இந்த ப்ரொசீஜரில் உட்காந்துட்டு இதை நான் போடுவேன்னா எனக்கு இதே ப்ரொசீஜர் தான், கொஞ்சம் பேக் போகணும். நீங்கள் லாங் போக போக கொஞ்சம் பேக் போனீங்கன்னா இதுவும் உங்களுக்கு சேம் ப்ரொசீஜர். அப்
அந்த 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 பாடி மூவ்மெண்ட் வந்து ப்ராப்பராக இருக்கணும். ரொம்ப தேவையில்லாத அசைக்கிறது அது அது எதுவும் பண்ணக்கூடாது.
ஆமாம், இல்லை இல்லை
உங்களுக்கு அங்கே உங்கள் கேம் அஃபெக்ட் அஃபெக்ட் பண்ணுறோம்ல அது.
ஆமாம், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதோட இப்போ இது ஒரு மேஜிக் மாதிரி தானே சார். இப்போ நீங்கள் கேரம் போர்டு ஒரு மேஜிக் பாருங்கள். என் மைண்ட் சொல்லி என் ஃபிங்கர் செஞ்சு ஸ்ட்ரைக்கர் சொல்லுது, காயினுக்கும் ஸ்ட்ரைக்கருக்கும் ஒரு கேப்பே கிடையாது.
ம்
அது திரும்பி போய் பேக்கெட்டில் விழுது. அப்போ ஒரு ஒரு இங்கே ஒரு மேஜிக் தானே சார் நடக்குது.
ஸோ அந்த எல்லா கோஆர்டினேஷனும் இருக்கணும்.
ஆமாம், இந்த நம்ம மனசை எப்படி சமநிலைப்படுத்துகிறோமோ காயினையும் நம்ம அந்த மாதிரி தான்.
ஓகே. ஸோ அடுத்தது வந்து நீங்கள் ஃபிங்கரிங் பிகினர்ஸ்க்கு வந்து ஃபிங்கர் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவீங்க. அடுத்த லெசன்னா என்ன சொல்லுவீங்க? இப்போ
இந்த ஃபிங்கர் செட்டுன்றது தான் சார் ரொம்ப மெயினான ஒரு பெரிய ப்ரொசீஜர்.
ரொம்ப குரூஷியல்.
ஆமாம், ரொம்ப ப்ரொசீஜர். இதை நாங்கள் ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்குமே நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த ஃபிங்கரில் எவ்வளோ ஸ்பீட் பண்ணீங்க, சின்ன பசங்களை விட்டு விட்டுனா நீங்கள் ஒரு ஆஷா இப்படி அடிச்சிருவாங்க, இல்லை ரொம்ப ஸ்லோவாக இருக்கும்.
ம் ம் ம்
அந்த ஒரு லிமிட், இதுதான் லிமிட்ன்றதை நாங்கள் ஒரு சிக்ஸ் மந்த் த்ரீ மந்த்ஸ், சில பசங்க ஒரு டூ மந்த்ஸில் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக கற்றுப்பாங்க.
ஓகே.
சில பேர் வந்து பாண்ட் கேரம் மாதிரி வரும்போதே ஃபிங்கர் செட்டோட வருவாங்க கற்றுக்கும் போதே.
கற்றுக்கும் போதே பார்த்துருக்கீங்களே அது மாதிரிலாம்?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். இப்போ நீங்கள் இப்போ சிவாவும் ரோஷனும் சீக்கிரம் அச்சீவ்மெண்ட்னா அது ஒரு பெரிய ரீசன்.
ம் ம் ம்
ஃபிங்கர் செட்டுன்றதை நான் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் தான் பண்ணேன். ஆனால் வரும்போதே அவங்க ஃபிங்கர் செட்டு ஆ மேபி அவங்க சின்னதுலேருந்து பார்க்குறாங்க.
அதுக்கு காரணம் இந்த ஏரியாவில் அவங்க அவங்க அப்பா விளையாடுறத பார்த்துருப்பாங்க,
ஆமாம், அப்பா விளையாடுறத பார்த்துருப்பாங்க, இல்லை அவங்க பிரதர்ஸ் விளையாடுறத பார்த்துருப்பாங்க.
பக்கத்து வீட்டுக்காரர் விளையாடுறத பார்த்துருப்பாங்க,
ஆமாம், அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ஓ இப்படி தான் விளையாடுறாங்களா, ஆமாம் அப்சர்வ் பண்ணிடுவாங்க.
அப்சர்வ் பண்ணி கற்றுக்குறாங்க. ஓகே ஓகே
அப்போ நம்ம உட்கார வைக்கும்போது அவங்களுக்கு இன்பில்டாக வந்துடும். அது நம்ம கொஞ்சம் அலைன்மெண்ட் பண்ணிக்கணும். இந்த இடத்த ஸ்ட்ராங் பண்ணு, இந்த இடத்த லூஸ் பண்ணு, நம்ம கொஞ்சம் அலைன்மெண்ட் பண்ணிக்கணும்.
ஓகே. அடுத்தது என்ன நீங்கள் உங்களுக்கு சொல்லி தருவீங்க?
இப்போ நீங்கள் ஃபிங்கர் செட்டு இந்த காயின்ஸ் போட பண்ணிட்டீங்கன்னா பிரேக் பிரேக் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பிரேக் பண்ணும்போது
ஆ மக்களே, பிரேக்னா அந்த காயின் எல்லாத்தையும் மிடில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஷாட் அடிக்கிறாங்க இல்லையா, அதை அதை உடைக்கிறாங்க இல்லையா, அதுதான் பிரேக். அது எப்படி பண்ணுறதுங்கிறத வந்து நீங்களாம் வீட்டில் வேறு மாதிரி ஆடி இருப்பீங்க, நானும் வேறு மாதிரி ஆடி இருக்கேன். வந்து பார்த்து வேகமாக மிடில் எப்படி அடிப்போம், ஆனால் அவர் எப்படி அடிக்கிறாருன்னு பார்ப்போம். மகேஷ்வர் வந்து national level player cum coach and வந்து ஒரு பெரிய
நீங்கள் இப்போ நீங்கள் நீங்கள் எப்பவுமே பிரேக் செட் பண்ணும்போது ஒரு ஒரு சின்ன மூவ் பண்ணிவிட்டு எடுத்துடணும்.
ஆ
இதுதான் ஒரு பிரேக்கோட ஒரு ப்ரொசீஜர்.
ஆ
டூ காயின்ஸ் இந்த இந்த பக்கம் பார்த்தோமா, டூ ஒயிட்ஸ். இப்போ நீங்கள் பிரேக் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒயிட், இப்போ நான் ஒயிட், ரோஷன் பிளாக்.
ஆ ஆ ஆமாம், டாஸ்ல கிடைக்கும் அது.
இதுதான் ஒரு ப்ரொசீஜராக. ஆமாம், டாஸில் கிடைக்கும். இப்போ டாஸ் வின் பண்ணுவாங்க.
ஆ
எப்பயுமே இந்த டூ காயின்ஸ் இந்த பக்கம் இருக்கணும், ஒன் காயின் இந்த பக்கம் இருக்கணும்.
அதுதான் ப்ரொசீஜர்.
ஆமாம், சில பேர் வந்து இந்த பக்கம் ஒன்று வச்சுருப்பாங்க, அந்த பக்கம் டூ வச்சுருப்பாங்க.
Okay okay.
இப்போ பிரேக்குன்னும் போது இப்படி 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 அடிப்பாங்க.
ஆமாம், அதான் நாங்கள் வீட்டில் அடிப்போம்.
அது வந்து நீங்கள் டபுள்ஸ் நாலு பேர் விளையாடும் போது, இப்போ நாங்கள் ரெண்டு பேர் இண்டிவிஜுவல் சிங்கிள்ஸ் போகிறோம் அப்படின்னும் போது, இப்போ இந்த ஸ்டாண்ட்ஸ் இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஆஃப் சேரில் உட்காந்துட்டோம், ஸ்ட்ரைட் பண்ணிக்கிட்டேன், என்னோட ஸ்ட்ரைட் பண்ணிட்டேன்.
ஆ ம்
இப்போ வந்து என்னோட சிட்டிங் பொசிஷன் கரெக்ட் பண்ணிட்டேன். இப்போ ப்ளே பண்ணும்போது நான் வந்து ஒரு ரெஃப்ரி கிட்ட வந்து ப்ளே சார் அப்படின்னு அவர்கிட்ட ஒரு பர்மிஷன், அவர் எஸ் ப்ளே அப்படின்னாருன்னா நெக்ஸ்ட் மூவ் நான் கொஞ்சம் பேக்வேர்ட் போயிட்டு இங்கே கரெக்டாக வைக்கணும். இந்த சர்க்கிள் யா என்னோட லெஃப்ட் சைடில் ரிங் பால் கரெக்டாக இருக்கும்.
உங்களோட லெஃப்ட் சைடு. ஆ ஆ Okay okay.
நீங்கள் இப்படி மேலே போனாலும் அது ஃபவுல் கொடுத்துருவாங்க. So நீங்கள் இப்படி வச்சுட்டு இப்போ இந்த ஏரோ, சில பேர் இந்த ஏரோ கனெக்ட் பண்ணுவாங்க, சில பேர் இந்த ஏரோ கனெக்ட்.
அந்த ஏரோலாம் அதுக்கு தான் இருக்கா?
ஆமாம், அந்த ஏரோலாம் எல்லாமே ஒரு மெஷ் மேத்தமெட்டிக்ஸ்.
அந்த ஏரோவோட பர்பஸ் அதுதான்.
ஆமாம், நீங்கள் இப்போ இந்த ஏமை பார்க்கக்கூடாது, நீங்கள் காயினை பார்க்கக்கூடாது.
ஆ ஆ
இப்போ எல்லாம் நான் வந்து காயினை பார்த்து அடிப்பாங்க. இல்லை எங்கன்னா இப்போ நான் சொல்லி அடிப்பேன், இங்கே தான் அடிக்க போகிறேன் அப்படின்னு நான் சொல்லி அடிப்பேன்.
ஆ
இப்போ அந்த ஏரோ பார்த்துட்டேன், பார்த்துட்டு நெக்ஸ்ட் மூவ் பண்ணி நான் அந்த ஏரோவில் மட்டும் அப்படி தள்ளுவேன். இதுதான் ஒரு பிரேக்.
பிரேக்ல வந்து அந்த ஏரோ இருக்கிறதுக்கான பர்பஸே அதுதான்,
ஆமாம், அதுதான். அது உங்களுக்கு ஒரு மே மேத்தமெட்டிக்ஸ் கொடுக்கும்.
வேற எதுவும் கிடையாது.
ஆமாம், இப்போ நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இப்போ பாருங்கள், இதுதான், அவ்வளோதான். இப்போ நீங்கள் இப்போ ஒரு ஒரு காயினுக்கு நம்ம ஒரு சிட்டிங் ப்ரொசீஜர் தெரியும்.
இப்போ நீங்க பிரேக் பண்ணது இந்த ஸ்டைலில் பிரேக் பண்ணதுக்கான காரணம் என்ன? உங்களுக்கு இப்படி வந்து உடஞ்சி வந்திருக்குல்ல, இதுல உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்?
இப்போ நான் வந்து ஃபோர்ஸ் கொடுத்தேன், எல்லாமே பண்ணேன். ஆனால் அவர்கிட்ட ஒரு காயின் கூட இல்லை பாருங்கள்.
அவர் பக்கத்துல எதுவும் கிடையாது.
ஆமாம், இப்போ அவ ஆப்னன்ட் போடணும்னா இந்த பிளாக் ஒன்று போட்டார், வேறு எங்கே இது போகுது?
ஆ ஆ இல்லை, உங்களுக்கு தான் எல்லாமே.
பெனிஃபிட்.
அதனால தான் இந்த பக்கத்தை அடி அடிக்கணும்.
ஆமாம், நீ இப்போ இங்கே இந்த பிரேக் அடிச்சிட்டிங்கன்னா டோட்டலாக அவர்கிட்ட போயிடும்.
டபுள்ஸ்க்கு எப்படி அடிக்கணும்?
டபுள்ஸ்க்கு நம்ம பார்ட்னர் தானே இருக்கார் எதிர்க்கு, அப்போ அவர் போட்டுக்கலாம்.
Okay okay.
Singles போது நம்ம நமக்குள்ளேயே வச்சுக்கணும்.
அப்புறம் அந்த ஃபிங்கர் எப்படி பண்ணீங்க? அது அது வந்து மிடில் ஃபிங்கர் பண்ணீங்க, சிசர் அது.
இது வந்து சிசர் சொல்லுவாங்க. இது இது பேர் வந்து சிசர்.
ஆ
இங்கே இன்னொரு விஷயமும் இருக்குது. நிறைய ஒரு சவுத் சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா டம்மிங் கேம் அலோடு இல்லைன்றாங்க.
ஆமாம், தம்பிங்க கிடையாது. ஆமாம், பேக் ஷாட்டில் தான் அடிக்கணும்.
ஆமாம், அவங்க வந்து இந்த ஆரோல இந்த ஆரோல வந்து அடிக்க மாட்டாங்க, டம்மிங் போட மாட்டாங்க.
அடிக்க மாட்டாங்க.
ஆனால் ஆல் இந்தியா ரூல்ஸ் படி இதெல்லாம் அலோடட்,
தம்மிங் உண்டு, ஆரோலாம் ஒன்றும் கணக்கே கிடையாது.
கணக்கு கிடையாது.
ஆ
நீங்கள் இப்போ தம்மிங் இப்போ இப்போ இது வந்து இந்த காயின் இருக்குன்னா இப்போ இந்த காயின் இருக்குது, இது வந்து இதுதான் பேசிக்.
ஆ
இது வந்து நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு பேஸில் இருப்போம். இப்போ இது வந்து மிட் ஃபிங்கரும் நம்ம தம் ஃபிங்கரும் சேர்ந்து சும்மா ஒரு சென்டரை பார்த்து புஷ்.
ஆ ஆ ஆ இண்டெக்ஸ் ஃபிங்கரும் தம் ஃபிங்கரும்.
ஆமாம், இப்போ நீங்கள் அதுக்கு பார்க்கும்போது அதான் இப்படி உங்களோட பாடி ரொட்டேஷன் பண்ணிவிட்டு சென்டர் இங்கே இருக்குது. ஸோ ஸ்ட்ரைக்கரை கரெக்டாக வச்சுட்டு நம்ம தம்மிங்.
ஓகே, இதான் தம்மிங். அப்புறம் நீங்கள் பிரேக் பண்ணும்போது எப்படி யூஸ் பண்ணீங்க அந்த அந்த அந்த
அது அது வந்து இந்த பக்கம் நம்ம சிசரில் பண்ணுறோம். இப்போ சிசர்னும் போது மிடில் ஃபிங்கரும் இண்டெக்ஸ் ஃபிங்கரும், மிடில் ஃபிங்கர் டச் பண்ணிவிட்டு இண்டர் ஃபிங்கரை மேலே வச்சு ஒரு ஃபோர்ஸ்.
சிசர்? இது இது பேர் சிசர்.
இது சிசர், இது பேர் சிசர். இதை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ண பண்ண தான் இதை நான் வந்து மிடில் ஃபிங்கர் இண்டெக்ஸ் ஃபிங்கர் வச்சு ஒரு புஷ் பண்ணுறேன்.
அதுதான் பிரேக்.
அதான் பிரேக்.
பிரேக் அப்படி தான் பண்ணணும், வேற வழியில் பண்ணவே முடியாது.
அப்படி தான் பண்ணணும். வேற வழியில் சில பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா இந்த இப்படி இப்படி வச்சு இப்படியே அடிச்சிருவாங்க, இப்படி கலைக்கிறது இருக்கும். பட் உங்களுக்கு அந்தளவுக்கு ஃபோர்ஸ் கிடைக்காது, ஃபுல்லாக கிடையாது.
ஆ ஆ ஃபுல்லாக கலையாது.
கொஞ்சம் சேஃப்டியாக விளையாடுறவங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனால் ப்ரொசீஜர்ன்றது இதுதான்.
மேக்ஸிமம் எல்லாம் இப்படி தான் அடிப்பாங்க.
மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் இப்படி தான் இருக்கும்.
ஓ, ஸோ இந்த ஆரோக்கே ஒரு பெரிய பர்பஸ் சொல்லியிருக்கீங்க, இதுதான் இருக்கு.
ஓ சார், இந்த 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 ஒரு சர்க்கிளில் இருக்க எல்லா ஒரு ஏரோக்குமே நமக்கு ஒரு சென்டர் ஆஃப் பாயிண்ட் இருக்குது. இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் இது இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஓகே, உங்க
இப்போ இந்த கோ இந்த கோடே உங்களுக்கு நைன்டி டிகிரி கொடுத்துருதுல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்போ இந்த கோடை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நைன்டி டிகிரி கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் இந்த சர்க்கிள் பார்த்தீங்கன்னா இந்த கோடு உங்களுக்கு ஒரு நைன்டி டிகிரி கொடுக்கும். அப்போ எல்லாமே ஒரு உங்களுக்கு ஒரு காயின்ஸ்.
அந்த ஆங்கிள் கனெக்ட் பண்ணி தான் வச்சிருக்கேன், அர்த்தம் இல்லாமல் எதுவுமே கிடையாது.
ஆமாம், ஆங்கிள் தான். ஆமாம், கேரமும் மேத்தமெட்டிக்ஸும் ஈக்குவல் சேர்ந்துருக்கும் இதில்.
ஓ ஓகே ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் பிரேக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஒயிட்டு.
பிரேக் பண்ணிவிட்டு நம்ம அந்த ப்ரொசீஜர் வைஸ் நம்ம காயின் பேட்டர்ன் போகிறோம்ல சார். முதல் விஷயம் நம்ம இந்த காயின் போகிறோம்.
ஆமாம்.
ஒரு பிகினருக்கு நீங்கள் ஒரு இந்த காயின் போவீங்க.
ம்
இப்போ இந்த காயின்ஸ் ஒரு ஸ்ட்ரைட் காயின்ஸை நீங்கள் ஒரு த்ரீ மந்த்ஸ் ப்ராக்டிஸ் கொடுக்குறீங்க, உங்களுக்கு ஃபிங்கர் செட் செட் ஆகிடும்.
ம்
நெக்ஸ்ட் கொஞ்சம் நெ நெக்ஸ்ட் ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகும்போது ஒரு டோட்டல் ஆஃப் ஒரு போர்ட் கவரேஜ் அவங்க பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட் நம்ம தம்மிங் போகிறோம், சிசர் போகிறோம், பிரேக் போகிறோம். ஆல்மோஸ்ட் இதுவே உங்களுக்கு ஒரு ஃபைட் பண்ணுற ஒரு கெப்பாசிட்டி வந்துடும்.
ஓகே.
ஒரு பிகினருக்கு நான் சொல்கிறது இதில் பெரிய ஐடியாஸ் ஒன்றுமே இல்லை.
இப்போ சிம்பிள் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒயிட்டு, அவருக்கு பிளாக்கு.
பிளாக்,
அப்புறம் வேறு க்ரூஷியல் ரூல்ஸ்னால் வந்து இப்போ ரெட்டு போட்டுட்டீங்க, ரெட்டை குயூன்னு சொல்லுவீங்க இல்லையா?
ஆமாம், குயின்.
குவீன்
குயினுக்கு வந்து த்ரீ பாயிண்ட்ஸ்.
குவீன் நீங்கள் போட்டுட்டீங்க
நான் இப்போ இது குயின் நான் போடுறேன்னா போட்டுட்டு என்னோட காயின் இப்போ ஒயிட் ஒயிட்டை நான் பேக்கெட் பண்ணேன்னா எனக்கு த்ரீ பாயிண்ட்ஸ் ப்ளஸ்.
ப்ளஸ் அவங்க மீ மீதி காயின் எவ்வளோ இருக்கோ அதோட சேர்த்துக்கலாம். அவர் ரெண்டு காயின் இருந்ததுன்னா ஃபைவ் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம், யா ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்துடும்.
அது வந்து ஒரு போர்டில் ஒரு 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 கேமில் அது மாதிரி எட்டு போர்டா,
ஆமாம், ஒரு போர்டில் எயிட் போர்ட். இப்போ சீனியர்ஸ்க்கு எயிட் போர்ட், ஜூனியர்ஸ்க்கு சிக்ஸ் போர்ட்ஸ் வரும்.
அதில் யார் டுவெண்ட்டி ஃபைவ் வந்துட்டாங்களோ அது அந்த போர்டு முடிஞ்சுது.
ஆமாம், யா
ஃபர்ஸ்ட் யார் டுவெண்ட்டி ஃபைவ் வராங்களோ, இல்லைனா எயிட்டில் வந்து ரொம்ப கம்மி பாயிண்ட் கூட இருக்கும்.
ஆமாம், இது தெளிவாக சொல்லணும்னா உங்களுக்கு எயிட் போர்ட்ஸ் லீடிங் பாயிண்ட்ஸ்.
ஆ
இது இப்போ எயிட் போர்டில் யார் லீடிங் பாயிண்ட் இருக்கும், நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ்க்கே போக வேண்டாம், Leading points.
லீடிங் பாயிண்ட்ஸ்.
இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நீங்கள் ஃபோர் போர்ட்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்தீங்கன்னா நீங்கள் வின். அப்போ ஃபோர் போர்ட்ஸ்லேயே உங்களுக்கு முடிஞ்சிருக்கும்.
அது யூஸ்வலாக என்ன டோர்னமெண்ட்டில் என்ன ரூல் அது? ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தானா?
யா, ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் யார் எடுக்கிறாங்களோ லீடிங் பாயிண்ட்ஸ். இப்போ எயிட் போர்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் நான் செவன் இருப்பேன், ஆப்னண்ட் வந்து டூ கூட இருக்கலாம்.
ஆ
அப்போ செவன் எடுத்து உங்கள் win, eight board complete.
ஆ Okay
Sometimes opponent zero இருப்பார், நான் டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்துருவேன், ஃபோர் போர்ட்ஸில் முடிஞ்சிடும்.
ஓகே ஓகே. அது மாதிரி மூணு கேம், best of three.
மூணு game, best of three games.
So அது வந்து இருபத்தி நாலு கேம், இருபத்தி நாலு போர்டு கூட போகலாம் சீனியர் லெவலில்.
ஆமாம் கண்டிப்பாக, ஆமாம் கண்டிப்பாக, ஆமாம் பதினெட்டு போர்டு முடியும்.
இது வந்து ஜூனியர் லெவலில் பதினெட்டு போர்டு. ஓகே, இது சிம்பிள், குவைட் சிம்பிள். அது அதில் வேறு எதுவும்
சிம்பிள். இது ஒரு பேசிக் ரூல். நீங்கள் ஸ்ட்ரைட்டும் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபோர்டீன் போர்ட்லேயே முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும் அது. ம்
சில கேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் போர்ட்லேயே முடிஞ்சிடும், த்ரீ த்ரீல முடிஞ்சிடும், ஃபோர் ஃபோரில் முடிஞ்சிடும்.
ஆ ஆ அதெல்லாம் முடிஞ்சிடும்.
அது ஆப்னண்ட்டோட ஸ்ட்ரென்த்தை பொறுத்தது.
இப்போ மேஜர் ஃபவுல்ஸ்னால் என்ன கேரமில்?
நீங்கள் மேஜர் ஃபவுல்ஸ் வந்து காயினை டச் பண்ணாமல் விளையாடணும். ஃபர்ஸ்ட் உங்கள் ஃபிங்கர் வந்து இப்படி காயினை டச் பண்ணக்கூடாது.
The that ஆ
இப்போ நீங்கள் காயினை போட போகிறேன்னு இதை நவுத்த நீங்கள் வந்து மூவ் பண்ணக்கூடாது.
பட்டுச்சுன்னா
பட்டுச்சுன்னா ஃபவுல், சான்ஸ் லூஸ். இப்போ நான் இந்த காயினை போட போகிறேன், இந்த காயின் இப்படி போகும்போது நவுத்திட்டேன்.
ஆ ஆ
அப்போ இந்த காயின் அந்த இடத்துக்கு ரீப்ளேஸ் பண்ணிவிடுவாங்க, நம்ம காயின் ஒன்று ஃபவுல் வச்சுருவாங்க, எனக்கு சான்ஸ் லூஸ்.
ஆ ஓ, நம் காயில நீங்கள் போடாமல் இருந்த முன்னாடி ஃபைல் பண்ணியிருந்தீங்கன்னா
இப்போ நான் காயினை நவுத்திட்டே போட்டேன்னா டூ காயின்ஸ் வந்துடும், டூ காயின்ஸ் உள்ளே வந்துடும், எனக்கு சான்ஸ் லூஸ் ஆகிடும், ஃபவுல் ஆகிடும்.
ஓகே.
ஸோ மேக்ஸிமம் நம்ம காயினை டச் பண்ணாமல் விளையாடணும்.
ம் இப்போ நீங்கள் காயினே போடுறதுக்கு முன்னாடி ஃபவுல் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் காயின் வைக்க முடியாதுல்ல,
டியூ கொடுத்துருவாங்க, நம்ம போட்டால் வைப்பாங்க, நீங்கள் டியூக்கு போயிடுவீங்க.
வைக்கணும் அது. ம் இது ஒரு மேஜர் ஃபவுல்.
மேஜர் ஃபவுல்.
கையால் காயினை தொடுறது, யார் காயினாக இருந்தாலும் சரி.
ஆமாம் ஆமாம், யார் காயினாக இருந்தாலும் சரி.
ஓகே.
ரெண்டாவது கொஞ்சம் ஆஃப்ரிங், ஆஃப்ரிங்குன்னும் போது இந்த இது ஒன் சிங்கிள் ரூலில் வைக்கக்கூடாது,
ஆ ஆ ரெண்டு கா கோட்லேயும் பண்ணணும்.
ரெண்டு கோட்லேயும் பட்டிருக்கணும்.
ம்
இதே அதே மாதிரி இந்த ஆஃப் பாலில் இருக்கக்கூடாது, இந்த பக்கம் ஓவராகவும் டச் ஆகிடக்கூடாது, ரொம்ப கீழேயும் இருக்கக்கூடாது.
அது கரெக்டாக இருக்கணும்.
இந்த இந்த ரிங் பாயிண்ட்ஸை கரெக்டாக நம்ம வச்சு ஹேண்டில் பண்ணணும்.
அப்புறம் மிடில் வச்சாலும் ரெண்டுத்துலேயும் டச் ஆகிருக்கணும்.
ஆமாம், ரெண்டுத்துல எங்கே வச்சாலும் நீங்கள் ரெண்டுத்துல டச் பண்ணிருக்கணும்.
அது ஒரு ஃபவுல்.
ஆமாம், அது ஒரு மேஜர் foul.
அது தப்புன்னா என்ன பண்ணுவாங்க? You lose your chance.
Yeah, lose your my chance.
அது காயின்லாம் கிடையாது கிடையாது.
எல்லாமே நீங்கள் ஃபவுல் பண்ணீங்கன்னா வித்து காயின் பேக்கெட்டிங்கோட பண்ணீங்கன்னா டூ காயின்ஸ் உள்ள வந்துடும், இல்லைனா ஒரு காயின் வந்துடும்.
இல்லைன்னா ஒரு காயினா நீங்கள் ஆஃப் ரிங்கில் வச்சு அடிச்சீங்கன்னா ஒரு
இப்போ நான் ஆஃப் ரூல் வச்சு இதை வந்து தப்பாயிடி மிஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு ஒரு காயின் எடுத்து டியூ வச்சுருவாங்க.
யார் ஆப்போனண்ட் வைப்பாரா உங்கள் காயின் எடுத்து?
ஆமாம், ஆப்னண்ட் வைப்பார். ஆமாம், அதே மாதிரி ஃபவுல் வைக்கிறதுல என்ன ஒரு விஷயம்னா, இப்போ காயின் எகிரி ஜம்பர் ஆயிடுச்சுன்னா ஜம்பர் நீங்கள் ரிங்கில் தான் வைக்கணும்.
ம்
இல்லை இப்படி இருக்க ஒரு காயின்னா நீங்கள் மேக்ஸிமம் ரெட் கவர் பண்ணிக்கலாம்.
ம்
இப்போ ஃபவுல் ஆயிடுச்சு, காயின் மைனஸ் போட்டுட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து ரிங்கில் வைக்கக்கூடாது, மீதி எங்கே வேணால் வைக்கலாம்.
ம் ஆப்போனண்ட் வைப்பார். உங்களுக்கு எது கஷ்டமோ அங்கே வைப்பார்.
ஆப்போனண்ட் வைப்பார். ஆமாம், ஜம்பர் அம்பேர் வைப்பார், ஃபவுல்ஸ் வந்து ஆப்போனண்ட் வைப்பார்.
ஓகே.
இது ஒரு இது இது ரொம்ப பேஸ் இது ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம்.
ஃபவுல்ஸ் வேற ஒன்றும் ஃபவுல்ஸ் கிடையாது.
வேற நீங்கள் போ
நீங்கள் இடத்த இந்த உங்கள் இடத்த மாதிரி கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் தாண்டி வந்துட்டீங்கன்னா
இல்லை, அதை தான் சொல்கிறேன். இப்போ சேரை வந்து நீங்கள் பர்மனெண்ட்டாக போட்டிங்கன்னா அங்கே தான் இருக்கணும். நீங்கள் சேரை மூவ் பண்ணால் ஃபவுல்
உங்கள் பாடி இந்த பக்கம் வரலாமா? அந்த
வரக்கூடாது. இந்த இந்த ஒரு லைனை தாண்டி என்னோட ஃபுட் ஃபுட்டும் வரக்கூடாது, நானும் வரக்கூடாது.
ஃபுட்டு எது காமிங்க, ஃபுட்டு தப்பு அப்படிங்கிறது காமிங்க.
ஃபுட் தப்புன்னும் போது இப்போ இந்த ஸ்ட்ரைக் இருக்குன்னா நான் இங்கே காலை வச்சு இப்படி விளையாடக்கூடாது. இது வந்து அவுட் ஆஃப் the board போயிடுது.
ஓ ஓகே ஓகே.
இது வந்து நீங்கள் அவுட் ஆஃப் the board போகிறீங்க, அதனால் போகக்கூடாது.
போர்டு போயிடுது. எது வரைக்கும் வரலாம் கால்?
இந்த இந்த இது வரைக்கும் இந்த இதுலேருந்து ஒரு நீங்கள் ஒரு ஸ்ட்ரைட் லைன் எடுத்துக்கோங்க. அப்போ இந்த இதில் வரைக்கும் நான் வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே ஓ
அதுக்கு தான் நம்ம மூவ் பண்ணிடணும்.
அது ஆனால் சேர் நவுத்திக்க கூடாது.
சேர் நவரக்கூடாது.
சேர் நவுன்னா ஃபவுல்ன்றோம்.
ஃபவுல் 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 சேர் நவுத்தக்கூடாது.
தெரியாமல் நவுந்தா கூட
மேக்ஸிமம் நீங்கள் ஒரு கால் டச் பண்ணி நவுந்ததுன்னா அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். இப்படி மூவ் பண்ணிக்கிட்டே காயின் போகக்கூடாது. உங்கள் கம்ஃபர்ட் ஜோன் வரைக்கும் நீங்கள் மூவ் பண்ணிக்கிட்டே நவுத்தக்கூடாது.
இழுத்துக்கூடாது, நம்ம உடம்பை தான் மாற்றிக்கணும்.
பர் உடம்பு நீங்கள் நவு மாற்றிக்கலாம்.
ஓகே. அப்புறம் வந்து நீங்கள் ஸ்ட்ரைக்கர் உள்ளே போச்சுன்னா நம்ம யூஸ்வலாக ரெக்ரியேஷன் கேரம்லேருந்து ஒரு காயின் எடுத்து வைப்பாங்க. இங்கேயும் அதே தானே?
ஆமாம், கண்டிப்பாக.
அதே தான் ரூல்.
ஆமாம், நீங்கள் காயினோட பண்ணீங்கன்னா எது பண்ணாலுமே வித் காயின் பேக்கிங்கோட பண்ணீங்கன்னா டூ காயின்ஸ் வரும்.
ம்
காயின் பேக்கெட்டிங் இல்லாமல் பண்ணீங்கன்னா சிங்கிள் காயின் வரும்.
ஒரு ஒரு எடுத்து வச்சிடணும்.
ஆமாம், சான்ஸ் லூஸ் கம்பல்சரி.
இப்போ நீங்கள் உங்கள் காயினை போட்டு ஸ்ட்ரைக்கர் உள்ளே போயிடுது,
டூ காயின்ஸ் உள்ள வச்சுருவாங்க.
ஆப்போனன்ட் காயினை போட்டு ஸ்ட்ரைக்கர் போச்சுன்னா
ஆப்னன்ட் காயின் உள்ளே போச்சுன்னா என் காயின் ஒன்று வைப்பாங்க. ஆப்னன்ட் காயின் எதுவும் பண்ண முடியாது. அவர் நம்ம போட்டு கொடுத்த மாதிரி அவங்களுக்கு.
ஓகே ஓகே. ஆனால் உங்கள் காயின் ஒன்று வச்சாகணும்.
ஆமாம், என் காயின் ஒன்று வச்சுருவாங்க.
You lose your chance ஆகும்.
Chance also.
Double punishment மாதிரி தான்.
ஆமாம், டபுள் பனிஷ்மெண்ட் மாதிரி.
அப்புறம் மகேஷ், வேறு ஏதாவது உங்களுக்கு ஃபவுல்ஸ் இருக்கா? அதை சொல்ல வேண்டியது, புதுசாக கேரம் விளையாடுறவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் ஏதாவது இருக்கா? அதில்
இன்னொரு விஷயம் எல்லாருமே சேஞ்ச் பண்ணிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் ப்ளே பண்ணும்போது இப்போ இவங்க உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்கும். நான் விளையாட இப்போ ஆப்னன்ட் ப்ளே பண்ணும்போது இந்த மாதிரி போர்டில் கை வைக்கிறதோ, இப்போ அவர் ப்ளே பண்ணும்போது நான் இப்படி கை வச்சுட்டு பார்க்குறதோ இருக்கக்கூடாது. ஃபவுல், அவருக்கு டிஸ்ட்ராக்ஷன் ஆகிடும்.
அவருக்கு டிஸ்ட்ராக்ஷன், அது
இப்போ நம்ம நீங்கள் வீ நம்ம இப்போ வீட்டில் விளையாடுறவங்களுக்கு இது ரொம்ப பெரிய ஒரு இம்பேக்ட் ஆகிடும்.
ஓகே. ஆ
அவங்க விளையாடிட்டு இருப்பாங்க, நம்ம இங்கே கை வச்சு சிரிச்சிட்டு இருப்போம், இல்லை நார்மலாகவே கை பேலன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஏதாவது சேஷ்டை பண்ணுறது,
அப்படி இருக்கக்கூடாது,
ஆ முகத்தில் ஏதாவது கோணங்கித்தனம் பண்ணுறது, அது அது எதுவுமே பண்ணக்கூடாது.
எதுவுமே இருக்கக்கூடாது. அது ஃபவுல் கொடுத்துருவாங்க.
சத்தம் எழுப்புறது.
ஆமாம், எதுவுமே இருக்கக்கூடாது.
ஓகே,
நீங்கள் ஆப்னன்ட் ப்ளே பண்ணால் நீங்கள் வந்து ரெஸ்ட்டில் இருக்கணும், ஸ்ட்ரைக்கரோட ரெஸ்ட்டுக்கு போயிடணும்.
இதுதான் அதான் பொசிஷன்.
இதுதான் சிட்டிங் பொசிஷன். அவரும் அதே மாதிரி தான் இருப்பார்.
நீங்கள் மேலே கை வைக்கிறது,
ஆமாம், அதே மாதிரி போர்டை போட்டு தட்டுறதோ இல்லை ஒரு சவுண்ட் ரைஸ் பண்ணுறதோ
இப்போது கன்னத்தில் கை வைக்கிறது இப்படிலாம் அப்படிலாம் வச்சுக்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது,
இல்லை, அது அவங்கவுங்க விருப்பம். பட் ஆனால் பிளேயர்ஸ் அதை பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. யூஸ்வல் சிட்டிங் பொசிஷன் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படி தான் இருக்கும்.
யூஸ்வல் சிட்டிங் பொசிஷன் ஒன்று நைன்டி டிகிரியில் இருப்பாங்க, இல்லை இதுலேயே கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருப்பாங்க.
ஆப்போனன்ட் விளையாடும் போது சைக்கிளை கையில் வச்சுட்டு உட்காந்து,
ஆ ஸ்ட்ரைக்கர் இப்படி கீழே வச்சுருவாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளோதான் பொசிஷன் வந்து அந்த இதில் சைடு இதில் வந்து கை வைப்பாங்க விளையாடும் போது, அவ்வளோதான்.
ஆமாம், இப்படி விளையாடும் போது இங்கே கை வைப்பாங்க.
சிம்பிளாக இருக்கும்,
இதுதான் அவங்களுக்கு சிம்பிளாக இருக்கும். இது நீங்கள் ஆப்னண்ட்டை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் அம்பேர் வார்னிங் கொடுத்துருவார், நீங்கள் இப்படி பண்ணாதீங்க, அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும்.
கொடுத்துருவாங்க.
திருப்பி நீங்கள் பண்ணீங்கன்னா ஃபவுல் ரைஸ் பண்ணுவாங்க.
ஃபேர்லி சிம்பிள். இதை இதை தவிர்த்து ஒரு பெரிய ரூல் ஒன்றும் கிடையாது இல்லையா?
இதுதான் சிம்பிள். ஆமாம், நீங்கள் பெருசாக ஒரு போக போக அது ஒரு லேர்ன் லேர்னிங் ப்ராசஸ் வந்துடும்.
ஓகே,
பேசிக்காக காயின் டச் பண்ணாமல் விளையாடணும், ஆஃபரிங் வைக்காமல் விளையாடணும்,
அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் ரூல்ஸ் தான்.
சிம்பிள். ஆனால் நீங்கள் காயின் போடணுமே, அது உங்களுக்கு இங்கே இருக்குல்ல.
அதான் கஷ்டம்.
<laughs> நீங்கள் ஒரு ஃபோக்கஸ்டாக உட்காந்து ஒரு காயின் போடணும்னும் போது அது ஃபுல்லி கான்சன்ட்ரேட்டாக இருக்கும்.
நீங்கள் ஸ்லாம்ஸ் போட்டிருக்கீங்களா?
நான் நிறைய போட்டிருக்கேன், நிறைய போட்டிருக்கேன், நிறைய போட்டிருக்கேன்.
அதே ஒரு ஒயிட்டு பிளாக் எந்த ஸ்லாம் கூட பண்ணுங்க.
அதே மாதிரி நீங்கள் மேட்ச்சில் ஒரு ஸ்லாம் ஸ்கோர் பண்ணீங்கன்னா ஒரு கிஃப்ட் மாதிரியோ இல்லை அதுக்கு ஒரு ப்ரைஸ் மாதிரியோ ஒன்று பண்ணுவாங்க எப்பயுமே.
அது
ஆமாம், இப்போ நீங்கள் நேஷ்னல்ஸில் பண்ணீங்கன்னா three thousand per slam.
ஓ
அதை அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
ஓ
சில சில இதில் ஒரு தௌசண்ட் பண்ணுவாங்க, சில இதில் ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணுவாங்க.
ஓ நைஸ் நைஸ்.
ஏன்னா ஸ்லாம்ன்றது ஒரு வந்து அது ஒரு ஸ்பெஷல்.
ஸ்பெஷல்.
ஆப்னன் கிட்ட ஸ்ட்ரைக்கரே கொடுக்காம நம்ம ஃபினிஷ் பண்ணுறோம்ல.
கிரிக்கெட்டில் ஹேட்ரிக் எடுக்கிற மாதிரி, ஃபுட்பாலில் ஹேட்ரிக் எடுக்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம், இது வந்து அது ஒரு எங்களுக்கு.
சூப்பர். இப்போ ரெண்டு ரெண்டு பசங்களும் நல்லா வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ வந்து உங்களுடைய
ஆமாம், இவங்க ரெண்டு பேருக்குமே நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ப்ளஸ் இவங்க ஃபுல்லி கவர்மெண்ட் ஸ்கூலில் தான், சென்னை பப் சென்னை ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க அவங்க.
சிக்ஸ்த்தா ரோஷன்? சிவகார்த்திகேயன் சிக்ஸ், ரெண்டு ஒரே கிளாஸா? ஓகே. கிளாஸில் கேரம் பற்றி நினச்சிட்டு இருப்பீங்களா? ஆ, அல்லது பாடத்தை கேட்பீங்களா?
சட்டமாக
கேட்பேன், பாடத்தை கேட்பேன்.
ஓகே, பாடம் இல்லாத போது கேரம்.
அவர் ஸ்கூல் டாப்பர் ரோஷன்.
ஓ அப்படியா? ஃபர்ஸ்ட் ரேங்க்கு.
அவர் அவர் காலையில் ப்ரேயர்லேயும் அவர் தான் ஸ்டார்ட் பண்ணுவார், படிக்கவும் செய்வார், நல்லாவும் படிப்பார்.
ஓ, நல்லாவும் படிப்பார். வெரி குட் வெரி குட். அப்படி தான் இருக்கணும். ரெண்டு குதிரையும் ரைடு பண்ணணும் நீ, விளையாட்டு படிப்பு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நேஷ்னல் சாம்பியன் இல்லை, வேர்ல்டு சாம்பியன் ஆகணும் ரெண்டு பேரும். சரியா? இப்போ சா உங்கள் குருநாதர் இன்டர்வியூ பண்ணாரு, உங்களையும் நான் பண்ணுவேன். ரைட்? ஓகேப்பா, ஆல் the best. And ரொம்ப அழகாக விளக்குனீங்க மகேஷ்வர், நன்றி.
Thank you thank you thank you.